Welcome to School of I A S Academy. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது tenth standard science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டென்த் ஸ்டாண்டர்ட் சயின்ஸில் நமக்கு மொத்தம் இருபத்தி மூணு பாடம் இருக்குது. நாம் இப்போ பார்க்க போகிறது இருபத்தி ஓராவது பாடம் உடல் நலம் மற்றும் நோய்கள். பேஜ் நம்பர் இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது. இந்த பாடத்துக்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பேஜ் நம்பர் முந்நூற்றி பதிமூணு எடுத்துக்கோங்க. ரோமன் லெட்டர் செவன், ஒரு வாக்கியத்தில் விடையளி. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மனோவியல் மருந்துகள் என்றால் என்ன? பேஜ் நம்பர் முந்நூற்றி ரெண்டு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் முந்நூற்றி ரெண்டில் மருந்துகளின் வகைகள் அந்த ஹெட்டிங் கீழே மனோவியல் அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஓரிரு வார்த்தையில் விடையில ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் மனோவியல். அதில் மருந்துகள் எனப்படுகின் எனப்படுகின்றன அவை, அது வந்து அடிச்சிருங்க. மனோவியல் மருந்துகள் மூளையின் மீது செயல்பட்டு அவற்றின் செயல்பாடுகளான நடத்தை, உணர்வறி நிலை, சிந்திக்கும் திறன், அறநிலை, அறிநிலை ஆகியவற்றை மாற்றியமைக்கின்றன. இவை மனநிலை மாற்றும் மருந்துகள் என குறிப்பிடப்படுகின்றன. இது வரைக்கும் ஓரிரு வார்த்தையில் விடையறியில் ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது செகண்ட் கொஸ்டின், புகைப்பதால் வரும் நோய்களை குறிப்பிடுக. பேஜ் நம்பர் முந்நூற்றி மூணு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் முந்நூற்றி மூணில் புகைப்பிடித்தலின் ஆபத்துகள் மற்றும் புகையினையின் விளைவுகள் அந்த ஹெட்டிங் கீழே அந்த ஃபஸ்ட்டு பாயிண்டில் நுரையீரல் புற்றுநோய் அந்த ஹெட்டிங் அந்த இது மார்க் பண்ணிக்கோங்க. இது செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் ஓரிரு வார்த்தையில் விடையறியில். அடுத்தது செகண்ட் பாயிண்டில் மூச்சுக்குழல் அலர்ஜி, நுரையீரல் காசநோய். அடுத்தது தேர்ட் பாயிண்டில் எம்பைசீமா. அடுத்தது ஃபோர்த் பாயிண்டில் ஃபோர்த் பாயிண்டில் ஃபிஃப்த் பாயிண்டில் அதிக இரத்த அழுத்தம், இதய நோய்கள். அடுத்து சிக்ஸ்த் பாயிண்டில் முன் சிறுகுடல் புண்கள். அடுத்தது செவன்த் பாயிண்டில் வாய் புற்றுநோய். இதுதான் ஓரிரு வார்த்தையில் விடையளியில் செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்ட் கொஸ்டின், உடல் பருமனுக்கு காரணமான காரணிகள் எவை? பேஜ் நம்பர் முந்நூற்றி எட்டு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் முந்நூற்றி எட்டில் காரணங்கள் மற்றும் ஆபத்து காரணிகள் அந்த ஹெட்டிங் கீழே மரபியல் காரணிகள் அதிலிருந்து தேர்ட் லைனில் சுரப்பி காரணிகள் அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் ஓரிரு வார்த்தையில் விடையளி தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின், வயது முதிர்ந்தோர் நீரிழிவு என்றால் என்ன? பேஜ் நம்பர் முந்நூற்றி ஆறு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் முந்நூற்றி ஆறில் வகை ரெண்டு இன்சுலின் சாராத நீரிழிவு நோய் அந்த ஹெட்டிங் கீழே வயதானோரின் நீரிழிவு நோய் அதிலிருந்து அந்த பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அனுமதிப்பதில்லை அது வரைக்கும் ஓரிரு வார்த்தையில் விடையளி ஃபோர்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஃபிஃப்த் கொஸ்டின், மெட்டா மெட்டாஸ்டாசிஸ் என்றால் என்ன? பேஜ் நம்பர் முந்நூற்றி ஒம்பது எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் முந்நூற்றி ஒம்போதில் புற்றுநோய் அந்த ஹெட்டிங் கீழே உள்ள தேர்ட் பேராகிராஃபில் பாருங்கள். புற்று செல்கள் உடலின் அதிலிருந்து தேர்ட் லைனில் அழிக்கின்றன அது வரைக்கும் ஓரிரு வார்த்தையில் விடையளி ஃபிஃப்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க.
அடுத்தது ரோமன் லெட்டர் எயிட் குறுகிய விடையளி. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஹெச்ஐவி பரவக்கூடிய பல்வேறு வழிகளை கூறுக. பேஜ் நம்பர் முந்நூற்றி பத்து எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் முந்நூற்றி பத்தில் ஹெச்ஐவி பரவுதல் அந்த ஹெட்டிங் கீழே அந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட்லேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதிலிருந்து ஃபோர்த் பாயிண்ட் முடிகிற வரைக்கும் இணைப்பு திசு மூலம் பரவுதல் அது வரைக்கும் குருவினால் ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது செகண்ட் கொஸ்டின், புற்று செல் சாதாரண செல்லிலிருந்து எவ்வாறு வேறுபடுகிறது? பேஜ் நம்பர் முந்நூற்றி பத்து எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் முந்நூற்றி பத்தில் உயிரியல் காரணிகள் பித் புற்றுநோயை உண்டாக்கும் வைரஸ்கள் அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. குருவினால் செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து தடைக்காப்பு சிகிச்சை அந்த ஹெட்டிங் கீழே தூண்டுவதன் மூலம் கட்டிகளை அழிக்கின்றன அது வரைக்கும் குருவினா செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது தேர்ட் கொஸ்டின், வகை ஒன்று மற்றும் வகை ரெண்டு நீரிழிவு நோய்களை வேறுபடுத்துக. பேஜ் நம்பர் முந்நூற்றி ஆறு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் முந்நூற்றி ஆறில் கீழே ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. அந்த அட்டவணை ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் குறுகிய விடையடி தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின், உடல் பருமன் உள்ளவர்களுக்கு உணவு கட்டுப்பாடு பரிந்துரைப்பதன் அவசியம் என்ன? பேஜ் நம்பர் முந்நூற்றி எட்டு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் முந்நூற்றி எட்டில் உணவு கட்டுப்பாட்டு மேலாண்மை அந்த ஹெட்டிங் கீழே உள்ள பேராகிராஃப் ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் ஃபோர்த் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ஃபிஃப்த் கொஸ்டின், இதய நோய்கள் ஏற்படுவதை தடுக்க மேற்கொள்ளும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கூறுக. பேஜ் நம்பர் முந்நூற்றி எட்டு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் முந்நூற்றி எட்டில் உணவு கட்டுப்பாடு அந்த ஹெட்டிங் கீழே குறைவான கலோரி கொண்ட அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. குருவினா ஃபிஃப்த் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து நெக்ஸ்ட் பேஜில் நெக்ஸ்ட் பேஜில் அடிமைப்படுத்தும் பொருட்களை தவிர்த்தல் அந்த ஹெட்டிங் கீழே புகைப்பிடித்தலை தவிர்க்க வேண்டும் அது வரைக்கும் ஃபிஃப்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது ரோமன் லெட்டர் நைன் விரிவான விடையளி. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மது அருந்துபவர்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை சரி செய்வதற்கான தீர்வை தருக. பேஜ் நம்பர் முந்நூற்றி அஞ்சு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் முந்நூற்றி அஞ்சில் கல்வி மற்றும் ஆலோசனை அந்த ஹெட்டிங்லேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. விரிவான விடையளி ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து ரைட் சைடில் பிரச்சனைகளிலிருந்து முழுமையாக விடுபட்டு இயல்பான மற்றும் நலமான வாழ்க்கையை வாழ முடியும் அது வரைக்கும் விரிவான விடையளியில் ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது செகண்ட் கொஸ்டின், இதய நோய்கள் ஏற்பட காரணம் வாழ்க்கை முறையே ஆகும். இதை சரி செய்ய தீர்வுகள் தருக. பேஜ் நம்பர் முந்நூற்றி ஒம்பது எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் முந்நூற்றி எட்டில் இதய நோய்கள் தடுப்பு மற்றும் கட்டுப்பாடு அந்த ஹெட்டிங் கீழே உணவு கட்டுப்பாடு அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. விரிவான விடையளி செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து நெக்ஸ்ட் பேஜில் நெக்ஸ்ட் பேஜில் அடிமைப்படுத்தும் பொருட்களை தவிர்த்தல் அந்த ஹெட்டிங் கீழே ஆல்கஹால் பருகுதல் மற்றும் புகைப்பிடித்தலை தவிர்க்க வேண்டும் அது வரைக்கும் விரிவான விடையிலே செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது ரோமன் லெட்டர் டென் உயர் சிந்தனைக்கான வினாக்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஆர்த்ரோஸ் ஆர்த்ரோஸ்கிளிரோசின் ஏற்படுவதற்காக ஏற்படுவதற்கான காரணங்களில் கொழுப்பின் பங்கு என்ன? பேஜ் நம்பர் முந்நூற்றி எட்டு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் முந்நூற்றி எட்டில் இதய நோய்கள் அந்த ஹெட்டிங் கீழே உள்ள செகண்ட் பேராகிராஃபில் கொழுப்பு படிதலானது அதிலிருந்து அந்த பேராகிராஃபில் லாஸ்ட்லேருந்து ஃபிஃப்த் லைனில் நோய்க்கு வழிவகுக்கிறது அது வரைக்கும் உயிர் சிந்தனை வினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது செகண்ட் கொஸ்டின், குப்பை உணவுகளை உண்பதாலும் மென்பானங்களை பருகுவதாலும் உடல் பருமன் போன்ற உடல்நலப் பிரச்சனைகள் ஏற்பட்ட போதிலும் குழந்தைகள் அதனை விரும்புகின்றனர். இதனை தவிர்ப்பதற்கு நீங்கள் தரும் ஆலோசனைகளை கூறுக. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்தது தேர்ட் கொஸ்டின், மனித உடலில் இயல்பான செயல்பாட்டிற்கு நாள்தோறும் உடற்பயிற்சி செய்ய அறிவுறுத்தப்படுகிறது. தினசரி வாழ்க்கையில் உடற்பயிற்சியினை மேற்கொள்வதன் நன்மைகள் யாவை? இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின், ஒரு முன்னணி வார இதழ் சமீபத்தில் நடத்திய கணக்கெடுப்பில் நம் நாட்டில் ஒவ்வொரு நாளும் எய்ட்ஸ் நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக ஆய்வறிக்கை வெளியிட்டுள்ளது. இவ்வறிக்கையில் மக்களிடையே எய்ட்ஸ் பற்றிய விழிப்புணர்வு இன்னும் குறைவாக உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. நீ இந்த நாளிதழின் அறிக்கையை உன் வகுப்பிலும் உன் வகுப்பிலுள்ள குழுவினரிடமும் வா விவாதித்து இந்த அச்சமூட்டும் நோய்க்கு எதிராக செயல்படுதல் குறித்து மக்களுக்கு உதவுவது பற்றி முடிவெடுக்கவும். இதில் ஆ, உன்னுடைய பள்ளிக்கு அருகாமையிலுள்ள கிராம மக்களுக்கு நீ மேற்கூறியவற்றை தெரிவிக்கும் போது உனக்கு ஏற்படும் சிரமங்கள் யாவை? ஆ, இச்சிக்கலுக்கு நீ எவ்வாறு தீர்வு காண்பாய்? இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்தது ரோமன் லெட்டர் லெவன், விழுமிய அடிப்படையிலான வினாக்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், போதை மருந்து அல்லது மது அருந்தும் பழக்கம் உள்ளவர்களால் அதிலிருந்து எளிதில் விடுபட முடிவதில்லை ஏன்? இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்தது செகண்ட் கொஸ்டின், புகையிலை பழக்கம் ஒரு மனிதனின் உடலில் ஆக்சிஜன் பற்றாக்குறையை ஏற்படுத்துகிறது. இதற்கான காரணத்தை கண்டறிக. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்தது தேர்ட் கொஸ்டின், நீரிழிவு நோய் உள்ளவர்கள் தவிர்க்க வேண்டிய மற்றும் எடுத்துக்கொள்ள வேண்டிய மூன்று உணவு வகைகளை கூறுக. இதை ஏன் கடைபிடிக்க வேண்டும் என விவரி. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின், மனிதர்களின் ஹெச்ஐவி பற்றிய புரிதல் மற்றும் நடவடிக்கை அவர்களில் தெரிந்து கொள்ளும் தன்மையை பொறுத்து எவ்வாறு மாறுபடுகிறது? பேஜ் நம்பர் முந்நூற்றி பதினொன்று எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் முந்நூற்றி பதினொன்றில் எய்ட்ஸ் மற்றும் எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாடு அந்த ஹெட்டிங் கீழே அந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட்லேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. ரத்த வங்கியிலிருந்து அதிலிருந்து கீழே அந்த ஃபிஃப்த் பாயிண்ட் முடிகிற வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. தனிமைப்படுத்துதல் கூடாது அது வரைக்கும் உயர்ச்சிந்தனை வினால ஃபோர்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.